ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, கடந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பார்த்தது வார கிழமைகளில் ஒவ்வொரு கிழமையில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை விளக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் வார நாட்கள் 7 நாட்களுக்குமே ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய நவகிரகம் 9 கிரகங்களில் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்துடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி 7 நாட்களுக்கு 7 கிழமைகளுக்கு 7 நவகிரக சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஆதிக்கம் இருக்கும் பொழுது இந்த மீதி 2 கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்களாக, சர்ப கிரகங்களாக, சாயா கிரகங்களாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டுள்ள ராகு கேதுக்களுக்கு இந்த கிழமையில், அதாவது வார கிழமையில் இடம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கேள்விக்கு உண்டான விஷயத்தை தான் விரிவாக பார்க்கறந்துகிட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம வார நாட்களில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரியன், திங்கக்கிழமை சந்திரன், செவ்வாய்க்கிழமை அங்காரகன், புதன்கிழமை புதன் பகவான், வியாழக்கிழமை குரு பகவான், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான், சனிக்கிழமை சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லி இருந்தாலும் இந்த 7 நாட்களுமே பார்த்தீங்கன்னா ராகு காலம் அப்படிங்கிற அமைப்பில் 1.5 மணி நேரம் எட்டி பார்க்கக்கூடிய தகுதி இந்த ராகு பகவானுக்கு மிக மிக மிகுதியாக இருந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட எந்த கிரகம் எந்த ஆதிக்கத்தில் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய நாளில் 1.5 மணி நேரத்தை கடுமையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தகுதி இந்த நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதாவது நீங்கள் வார கிழமையில எந்த கிழமையில பிறந்திருந்தாலும் ராகு காலத்துல பிறக்கிறீங்க இல்லையா? ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கால பிரார்த்தனை இருந்தது அப்படின்னா ஏக காலமும் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. எல்லோருமே சராசரியான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தால் கூட இவங்க சராசரிக்கு மேலாக வித்தியாசமான ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம். அதாவது 10 பேர் போனாங்கன்னு வைங்களே, 10 பேர் நடந்து போகும்போது ஒரே மாதிரியாக நடந்து போனால் கூட யாராவது ஒருவர் வித்தியாசமாக ஒரு ஸ்டைலாக ஒரு கவர்ச்சியாக இருந்தது அப்படின்னா திரும்பி பார்க்க சொல்லுது இல்லையா? அந்த மாதிரி மனுஷ வாழ்க்கை அப்படிங்கிறது சராசரியான வாழ்க்கையாக இருந்தால் கூட அந்த சராசரி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடிய, அடிப்படை வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு மேலே ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடிய, எந்த நாட்டில் எந்த ஊரில் பிறந்தாலும் அதாவது அடுத்த நாட்டுக்கு பயணம் செல்லக்கூடிய, பயணம் அப்படிங்கிறது பஸ்ஸில் போனோம் காரில் போனோம் அப்படிங்கிறத விட விமான பயணங்களை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இந்த ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ராகு காலத்துல பிறந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பிறந்த ஊர்ல வசிக்க முடியாது. பிறந்த ஊரை விட்டு அடுத்த ஊர்ல போய் அங்க வந்து சிறந்த பெயர் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ராகு பகவான் கொடுக்குது அப்படிங்கிறது மிக மிக உண்மையா இருந்துகிட்டு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா அழுங்காம குலுங்காம சம்பாதிக்கக்கூடிய அந்த மாதிரி நம்ம வந்து கஷ்டப்படாம நோகாம உட்கார்ந்து மிகப்பெரிய நன்மைகளை அடையக்கூடிய பாக்கியமும் இந்த ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல ராகு பகவான் சாதகமா இருந்தார் அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கையை சராசரி வாழ்க்கைக்கு மேலாக வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையா இருந்துகிட்டு இருக்குது. ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது அடுத்தவங்களுடைய வழிக்கு போகாம பக்கத்து வீட்டில் பைக்கு வாங்கிட்டாங்க, எதிர்த்த வீட்டில் கார் வாங்கிட்டாங்க, அடுத்த வீட்டில் சொந்த ஃப்ளாட் வாங்கிட்டாங்க அப்படின்னு அடுத்தவங்களை கவனிக்காம தன்னுடைய சொந்த வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு கொள்கையை வகுத்து அதில் வந்து தானாக பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் தேவையில்லாமல் அவங்க சீண்டணும்னு வைங்களே, அவங்க எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய தகுதி அப்படிங்கிறது மிகுதியாக வந்துடுது. தன்னுடைய வழி அப்படின்னு தனக்குண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டு இருக்கிற ராகு காலத்தில் பிறந்தவங்களை வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து கோபப்படுத்துறது, தேவையில்லாமல் தொல்லை கொடுத்தோம் அப்படின்னா அவங்கள வந்து எதிர்த்து ஜெயிக்க முடியாத அளவுக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து காட்டுவாங்க. அந்த எதிர்ப்பில் வந்து ஜெயிச்சும் காட்ட முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி ராகு காலத்துல பிறந்த நீங்க எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறதா இருந்தால் கூட அந்த தெய்வ வழிபாடுகள் ராகு காலத்துல வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்களுக்கு வழியே இல்லாத இந்த வாழ்க்கையில் நான் வாழக்கூடிய நல்ல வழி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ராகு பகவான் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையா இருந்துகிட்டு இருக்குது. இந்த ராகு காலம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை தான் இருக்கணும், செவ்வாய்க்கிழமை தான் இருக்கணும், புதன்கிழமை தான் இருக்கணும் அப்படிங்கிற மாறுபாடு கிடையாது. எந்த நாளாக இருந்தாலும் வார கிழமை 7 நாட்கள்ல எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாளில் வரக்கூடிய ராகு காலத்துல ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அகிலத்தை சுற்றி வரக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்குது. விஞ்ஞான சம்பந்தப்பட்ட வகையில் வந்து மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கக்கூடிய பாக்கியம் வந்துட்டு இருக்குது. புதிய புதிய முயற்சிகளை வந்து கையில் எடுத்து பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் அல்லது பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியமும் ராகு காலத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணக்கூடிய பாக்கியமும் இந்த ராகு காலத்துல பிறந்தவங்களுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரியான ராகு காலத்துல பிறந்தவர்களுக்கு வந்து எந்த வயசுல யோகம் வருது, உங்க ஜாதகத்துல ராகு பகவான் எந்த இடத்துல இருந்தால் அந்த யோகம் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.